Welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 2009 மாடல் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. ஸோ ரெண்டாவது ஓனர் வண்டி 2009 மாடல். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 36 V 2864 வண்டி registration number, Bhavani registration number TN 36. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2026, அதாவது பார்த்தீங்கன்னா 10 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வந்து டேக்ஸ் எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ பிளாக் மார்க் வண்டிக்கு எதுவுமே கிடையாது. இன்ஜின் கியர் பாக்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக தெளிவாக இருக்கும். ஸோ நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ரேட் பேசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நிறைய பேர் லோன் அப்ரூவல் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. ஸோ 2009 மாடல் மேக்ஸிமம் லோன் எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே கிடைக்கிற மாதிரி இருந்தால் லிமிட்டடாக தான் கிடைக்கும். அதாவது 100க்கு 99% வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்காது. ஏன்னா இயர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கனால கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு 15க்கு கீழே, அதாவது 15 16 அந்த ரேஞ்சில் இருந்து இப்போ 2026 வரைக்கும் இருந்ததுன்னா மேக்ஸிமம் அந்த லோன் கிடைக்கும். பட் அதுக்கும் மேலே போச்சுன்னா லோன் கிடைக்காது. நிறைய பேர் லோன் கிடைக்குமாலாம் கேட்குறீங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க லொக்கேஷன் குமாரபாளையம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டி, பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃபாஸ்டேக்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 95% இருக்குது. ஸோ ஏதோ செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 2 லட்ச ரூபா. மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வந்து பேர் அரேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எப்படின்னு பாருங்கள். இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வண்டி பிடிச்சிருக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு 2009 மாடல். ஏன்னா இந்த வண்டி சென்சார் டைப் கிடையாது. மேக்ஸிமம் சென்சார் டைப் இல்லாத வண்டி 2009 10 11 12 அந்த வேரியன்ட் எல்லாமே. இந்த வண்டி பிடிச்சிருந்தா மக்கள் கனெக்ட் பண்ணி கேளுங்க. ப்ரைஸ் 2 லட்ச ரூபா, ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1.80 1.90 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி விட்ருங்க. நான் போகிற டேஸ் எல்லாமே சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டாடா ஏஸ் எடுக்கிறவங்க இந்த வண்டி கன்சிடர் பண்ணுங்கள். Location Kumarapalayam Namakkal district. Contact number கொடுத்துருக்கேன். ப்ரைஸ் 2 லட்ச ரூபா, நெகோசியபிள். நினைச்சிருந்தீங்களா? பாய்.